கார்த்தி தீபா சீரியலை இப்போ நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி கார்த்திக் வந்து ரம்யாவுக்கு பற்றின எல்லா ரகசியமும் தெரிஞ்சு போயிடுச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கார்த்தியை அடி வெளுத்தெடுக்கிறாப்புல ரம்யாவை செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த பக்கம் ரம்யாவோட அப்பா வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி ரம்யா வந்து எல்லா விஷயத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி முடித்தோடனே கார்த்தி வந்து செம கோவத்தில் வந்து வீட்டுக்கு வராங்க. அந்த சமயத்தில் மாடிப்படியில் வந்து ரம்யா வந்து கேஷுவலாக நடந்து வந்துட்டு இருக்காங்க. யாரோ எட்டி டோரை வந்து உதைக்கிறாங்களே, என்ன சத்தம் கேட்குது அப்படின்னு ரம்யா மாடியிலேருந்து இறங்கி வந்துட்டு இருக்கப்ப பார்த்தா கார்த்தி தான் வந்து மெயின் டோரை வந்து ரம்யாவோட வீட்டு கதவை வந்து உடைக்கிறாப்புல. காலில் எட்டி உடச்சிட்டு ரெண்டு டோரும் செமையாக ஓப்பன் ஆனோன்னே மாசா கார்த்தி வந்து பார்க்குறாப்புல. ரம்யா அப்படின்னு கத்துறாங்க கார்த்தி. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு. பின்னாடியே அவங்க அப்பாவும் வராங்க. வந்துட்டு இருக்கப்ப வந்து ரம்யாவை பார்த்து, என்ன கார்த்தி திடீர்னு வந்து இவ்வளோ கோவமாக கதவெல்லாம் எட்டி வச்சுக்கிட்டு என்ன ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா, தீபா வந்து உங்களுக்கு வந்து ஏதோ பிரச்சனை கொடுத்துட்றாளா அப்படின்னு கேட்டோன்னே, நீ எல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி பலாருன்னு அடிக்கிறாங்க ரம்யாவை. அடி வெளு வெளுன்னு வெளுத்துருக்குறாங்க. இப்போ எதுக்கு என்ன தைரியத்தில் என்ன வந்து நான் என்ன தப்பு செஞ்சேன், நீ என்ன அடிக்கிற கார்த்தி அப்படின்னு கேட்டோன்னே, சும்மா நிறுத்து, உன்னோட நாடகம் இது எல்லாமே பச்சைவந்தித்தனம் எல்லாமே சுயரூபம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னோடனே, என்ன சொல்கிற, நீ தானே தீபா வந்து இந்த மாதிரிலாம் பண்ண பார்த்த, அது மட்டும் இல்லாமல் இந்த போலீஸ் சாமியாரை வச்சு இன்னும் என்னென்ன வேலையெல்லாம் பண்ணி வச்சுருக்க, எல்லா உன்னோட முகத்திரைய எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னோடனே, இல்லை கார்த்தி யாரோ உங்ககிட்ட வந்து தப்பாக சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியா, யார் சொன்னாங்கன்னு நான் சொல்லட்டுமா, உன்னோட அப்பா தான் எனக்கு எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னார் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. என்ன ரம்யா என்ன இப்படி பண்ணியிருக்கீங்கப்பா அப்படின்னு கேட்டேன்னா, பின்ன என்னம்மா நீ செய்கிறது வந்து நம்பிக்கை துரோகமா, தீபா உன்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டுக்கு வந்து நீ ஆசைப்படுறது செய்ய வந்து தப்புமா, துரோகம் செய்யக்கூடாது, அதான் நான் கார்த்திகிட்ட சொன்னாங்கிறாங்க. அதோட முடியுது.